Hi friends, welcome to Cook with Network channel. இன்றைக்கி நம்ம வீட்டில் விளைஞ்ச பச்சை பயிரை வச்சு recipe பார்க்க போகிறோம். இந்த பச்சை பயிரில் நம்ம எந்த கெமிக்கலும் யூஸ் பண்ணாமல், உரமும் யூரியா எதுவுமே சேர்க்காம ஹெல்த்தியாக வளர்ந்த பச்சை பயிறு. பச்சை பயிர் உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதை நம்ம முளைக்கட்டி சாப்பிட்டோம் அப்படின்னா ப்ரோட்டீன் இன்னும் அதிகமாக நமக்கு கிடைக்கும். இதே டயபெட்டிக் உள்ளவங்க, ப்ரெக்னென்சி உமன் சாப்பிட்டாங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. அடுத்தது வளர்கிற குழந்தைங்க சாப்பிட்டாங்க அப்படின்னா இதில் வந்து ரிச் ப்ரோட்டீன் இருக்கிறதுனால குழந்தைங்க வளர்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது டயட்டில் இருக்கவங்க இந்த முளைக்கட்டிய பயிரை சாப்பிட்டாங்க அப்படின்னா மார்னிங் வந்து வேறு எந்த ஃபுட்டுமே சாப்பிட வேண்டியதில்லை. இதுவே நமக்கு ஃபுல்ஃபில்லாக இருக்கும். இப்போ வாங்க இந்த பச்சை பயிரை வச்சு recipe பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு பச்சை பயிறு எடுத்துக்கலாம். இதை பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த பச்சை பயிரில் உளுந்து ஒன்று ரெண்டு உளுந்து இருக்கும். ஆல்ரெடி வந்து உளுந்து அடித்த மிஷின்லேயே நாங்கள் வந்து பச்சை பயிறு அடித்ததுனால ஒன்று ரெண்டு உளுந்து அதில் சேர்ந்து வந்துச்சு. இதை பொறுக்கி தான் எடுக்க முடியும். ஆனால் நான் வந்து சரி நம்ம அதுவும் ஹெல்த்து தானேங்கிறதுனால அதோடய நாங்கள் வச்சிட்டோம். ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா இது ஒரு பாத்திரத்தில் சேர்த்து வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ஆறு மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கலாம். ஆறு மணி நேரத்துக்கு அப்புறமா இதை குக்கரில் சேர்த்துட்டு ஒரு கப்பு பச்சை பயிருக்கு ரெண்டு கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். குக்கரை மூடி நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். விசில் அடங்கினதும் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பச்சை பயிறு நல்லா வெந்து வந்திருக்கு. இதை ஒரு மத்து வச்சு நல்லா மேஷ் பண்ணிக்கலாம். அடுத்தது ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு வெள்ளை சர்க்கரை எடுத்துக்கலாம். அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் மூணு ஏலக்காயை தட்டி சேர்த்துக்கலாம். வெல்லம் கரைஞ்சதும் நம்ம இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுத்தது ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இதில் பத்து முந்திரி பருப்பு சேர்த்து பொன்னிறமாக வர வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கலாம். முந்திரி பருப்பு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனதும் காஞ்ச திராட்சை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். கருப்பு திராட்சை சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட எது இருக்குதோ அதை நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா இதை ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இதே பேனில் வெல்லம் காய்ச்சி வச்சுருந்தோம்ல, அதை ஒரு வடிகட்டியால் வடிகட்டி இதில் சேர்த்துக்கலாம். மண் நம்ம ஏலக்காய்லாம் சேர்த்தோம்ல எல்லாமே ஃபில்டரில் தங்கிடும். இதில் வேக வச்சு மசிச்ச பச்சை பயிறு இதில் சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு மசிச்சு சேர்த்துக்கிறோமோ அந்தளவுக்கு நல்லது. இது நல்லா கொதித்ததுக்கப்புறமா ஒரு டம்ளர் அளவுக்கு காய்ச்சின பால் இதில் சேர்த்துக்கலாம். பால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். எது வேணாலும் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும்.
இது பாருங்கள், நல்லா கொதித்து சுண்டி வந்துருக்கு. இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அந்த டேஸ்ட் நம்மளுக்கு நல்லா தூக்கி கொடுக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து பாயாசம் கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கு பாருங்கள். இப்போது நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பையும் திராட்சை வத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு பவுலில் சர்வ் பண்ணிக்கலாம். ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் ஹெல்த்தியான பச்சைப்பயிறு பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அடுத்தது பச்சைப்பயிறு போண்டா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு பவுலில் தேவையான அளவுக்கு பச்சைப்பயிறு எடுத்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி சேர்த்து ஆறு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். ஆறு மணி நேரத்துக்கு அப்புறமா இதை ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள், பச்சைப்பயிறு நல்லா ஊறி வந்திருக்கு. நம்மளுக்கு வேகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதை குக்கரில் சேர்த்துட்டு ஒரு கப்பு பச்சைப்பயிருக்கு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து குக்கர் மூடிக்கலாம். இதை நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், பருப்பு நல்லா வெந்திருக்கு. இது இப்படி இருக்கட்டும். அடுத்தது ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயில் முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். வெல்லம் கட்டி இல்லாமல் கரைஞ்சதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இதை வடிகட்டி வச்சுட்டு அதே கடாயில் திரும்பவும் வெள்ளை தண்ணி சேர்த்துக்கலாம். வெள்ளை தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போது நம்ம குக்கரில் வேக வச்சுருந்தாலும் பச்சைப்பயிறு அதை இதில் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் துருவன தேங்காய் வேணும்னா நம்ம சேர்த்துக்கலாம். இது நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நமக்கு ரொம்ப லூஸாக இருந்ததுன்னா உருண்டை பிடிச்சி எண்ணெயில் போடும்போது பிரிஞ்சிட்டே வந்துடும். அதனால் ட்ரை ஆகிற வரைக்கும் இதை நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிட்டு ஆறுனதும் நம்ம கையால் உருண்டை பிடிச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம கைக்கு அடங்குற அளவுக்கு மாவு எடுத்துகிட்டு இது மாதிரி உருண்டை பிடிச்சிக்கலாம். இது போல் எல்லாத்தையும் நம்ம ரவுண்ட் ஷேப்பில் உருண்டையாக நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். அடுத்தது ஒரு பவுலில் ரெண்டு கரண்டி அளவுக்கு மாவு எடுத்துக்கலாம், இட்லி மாவு. இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை, கலருக்காக மஞ்சத்தூள், இதெல்லாமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த பதத்துக்கு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். ரொம்ப திக்காக இருந்ததுன்னா மாவு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்காது. தண்ணியாக இருந்ததுன்னா இது வந்து பிரிஞ்சு வரும். அதுக்காக இந்த பதத்துக்கு கரெக்டாக நம்ம கரைச்சி எடுத்துகிட்டு நம்ம பாருங்கள், இது மாதிரி மேலே எடுத்து ஊற்றணும் அப்படின்னா இது எல்லா பக்கமும் நல்லா ஸ்ப்ரெட் ஆகிடும். இதை எடுத்து நம்ம எண்ணெய் நல்லா சூடானதும் அதில் சேர்த்துக்கலாம்.
எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு பக்கம் நல்லா கலர் சேஞ்ச் ஆனதும் அடுத்த பக்கம் நம்ம திருப்பிட்டு போண்டா இந்த கலர் வந்ததும் நம்ம இதை எடுத்துக்கலாம். சூப்பரான டேஸ்ட்டில் ஹெல்த்தியான பச்சைப்பயிறு போண்டா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது பச்சைப்பயிறு சாலட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பவுலில் தேவையான அளவுக்கு பச்சைப்பயிறு எடுத்துக்கலாம். நான் ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து எட்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாம். கால் எடுத்து பார்க்கும்போது மேலே தண்ணி இல்லாமல் ட்ரையாக இருந்ததில் ஒரு சில பச்சைப்பயிறு அது மட்டும் வந்து முளை விட்டு இருந்தது. இப்போ நம்ம இதை வடிகட்டி மேலே வெள்ளை துணி விரித்து இதை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி எல்லாமே நம்மளுக்கு வடிஞ்சிடும். இதை நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு எட்டு மணி நேரம் அப்படியே வச்சுக்கலாம். இதில் இருக்க தண்ணி நல்லா வடிஞ்சதுக்கப்புறமா நான் ஒரு ஹாட் பாக்ஸில் சேர்த்து எட்டு மணி நேரத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், பச்சைப்பயிறு எல்லாமே நல்லா ஸ்ப்ரவுட் ஆகி சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. இதை நம்ம அப்படியேவும் சாப்பிட்லாம். இதை அப்படியே சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம நிறைய சாப்பிட முடியாது, கொஞ்சமாக தான் சாப்பிட முடியும். நிறைய சாப்பிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு செரிமானம் சரியாகாது. அதுக்காக இது ஒன்று வேக வச்சு சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா எண்ணெயில் ஃப்ரை பண்ணி சாப்பிட்லாம். வெண்ணெய் சேர்த்து கூட இதை ஃப்ரை பண்ணி சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பச்சைப்பயிறு வந்து கிளாஸ் மாதிரி வர வரைக்கும் நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா இதை ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், காமிக்கிறேன். இது மாதிரி கிளாஸ் மாதிரி இருக்கிற வரைக்கும் நம்ம இதை வதக்கிக்கணும். பாருங்கள், கிளாஸ் மாதிரி இருக்குது. இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இப்படியேவும் இதை நம்ம சாப்பிட்லாம். இப்போ நம்ம இதை ஒரு பவுலில் எடுத்து வச்சுட்டு சின்னதாக சாப் பண்ண வெங்காயம், தக்காளி உள்ளே இருக்க சீடெலாம் எடுத்துகிட்டு சின்னதாக சாப் பண்ணிக்கலாம். இது ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணால் சூப்பரான பச்சைப்பயிறு சாலட் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் இதை செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது பச்சைப்பயிறு வச்சு சாம்பார் செய்யலாம். இந்த சாம்பார் வந்து டிஃபனுக்கு நல்லாயிருக்கும். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு பச்சைப்பயிறு எடுத்துகிட்டு இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இது மாதிரி நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா இதை குக்கரில் சேர்த்துக்கலாம். குக்கரில் சேர்த்துட்டு இதை நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணதுக்கப்புறமா இதில் பத்து பூண்டு பல்லு சேர்த்துக்கலாம். இது கூட மூணு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை ஸ்டவ்வில் வச்சு நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். அடுத்தது ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வடகம் சேர்த்துக்கலாம். வடகம் பொரிஞ்சதும் மூணு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கலாம்.
வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளே நம்ம பச்சைப்பயிறு வேக வச்சுருந்தோம்ல, அதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், பருப்பு நல்லா வெந்திருக்கு. இதை வந்து மற்ற வச்சு நல்லா கடைஞ்சிக்கலாம். பருப்பு நல்லா கடைஞ்சதுக்கப்புறமா நம்ம வெங்காயம் தாளிச்சிருந்தோம்ல, அதில் இதை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இது ஒரு கொதி வந்ததும் நம்ம தேவையான முருங்கைக்காய் வேறு எதாவது காய் சேர்த்துக்கலாம். நான் முருங்கைக்காய் சேர்த்துக்கிறேன். இல்லை காய் சேர்க்காம கூட நம்ம இந்த குழம்பு வச்சுக்கலாம். முருங்கைக்காய் வேகிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். முருங்கைக்காய் நல்லா வெந்து பாருங்கள், குழம்பு நல்லா சுண்டி வந்திருக்கு. இப்போ இதில் நம்ம கருவேப்பிலை சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாசிப்பருப்பும் இந்த பச்சை பயிரும் ஒன்று தான். நம்ம தோல் ரிமூவ் பண்ணால் இது பாசிப்பருப்பு. நம்ம பாசிப்பருப்பு வச்சு சாம்பார் செய்கிறோம்ல, அதே தான் இதுவும். நம்ம தோலை ரிமூவ் பண்ணாமல் அப்படியே செய்கிறோம். இது நம்ம டிஃபனுக்கு வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வீட்டில் விளைஞ்ச பச்சை பயிரை வச்சு ஹெல்த்தியான recipe பார்த்தோம். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த டிஷ்ஷில் எந்த டிஷ்ஷு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.